நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து என்சிசி கேம்ப்ல இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. சின்ன குழந்தை 13 வயசு ஒரு பொண்ணை பாலியல் கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. அவரோட சேர்ந்து 7 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பெண்கள் வந்து இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆண்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும், பெண்கள்கிட்ட ரெண்டும் தான்.
அவர் வந்து ஒரு பொறுப்புல வேற இருக்காரு. கட்சின்ற பேர்ல இவங்கெல்லாம் கட்சி என்ன சார் ஒரு போர்வையா?
கட்சின்னே எடுக்காதீங்கம்மா, அவர் ஒரு ஆண். இந்த கட்சி சொல்லி ரேப் பண்ணாருன்னு மாதிரில நீங்கள் பேசுகிறீங்க. இந்த கட்சியை சேர்ந்தவர் அவர், அவ்வளோதான். மருத்துவக் கல்லூரியில் வந்து ரேப் நடக்குது, அவர் டாக்டருக்கு படிக்கிற இடத்துல வந்து அந்த பண்ணாத, இப்போ அந்த மருத்துவக் கல்லூரி டாக்டர் ரேப் பண்ணாருன்னு சொல்கிறீங்களா? அதை அவன் ஏதோ ஒரு தொழிலில் இருக்கான். அதை நீங்கள் உங்கள் விளம்பரத்துக்காக, உங்கள் டிஆர்பி ரேட்டுக்காக நீங்கள் அதை ஹைலைட் பண்ண பார்க்குறீங்க.
இங்க இவ்ளோ கடுமையான ஒரு சட்டம் இங்க இல்லாததுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இங்க நடந்துகிட்டே இருக்குல்ல.
கடுமையான சட்டங்கள் இருக்குதுமா. இப்போ அரபு நாடுகள்லாம் நீங்கள் வந்து ரேப் பண்ணாக்கா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொண்டு வந்து நிறுத்துவாங்க, ஒரு மைதானத்தில் நிறுத்துவாங்க, கல்லால் அடித்து கொள்ளுவாங்க. பர்வர்டட் செக்ஸ் தான் மெயின் மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கிற பல கேஸ்கள். எங்களுடைய வகுப்பு தோழர் ஒரு செகண்டில் வந்த ஷாக், he become mental. அந்த அம்மாவை தலைமுடியை பிடிச்சி அடி அடின்னு அடித்து போட்டு கிளாஸ் ரூம்லேயே விரட்டி எடுத்து உயிருக்கு போராடுற அளவு கொண்டு போய் அதுக்குள்ளார சுற்றி முற்றி இவங்கெல்லாம் வந்து காப்பாற்றிட்டாங்க. அவங்க பெரிய அரசியல்வாதியுடைய மனைவியாக பின்னாடி போனாங்கிறது வேறு, அது பின்னாடி செய்யுது.
ஆக்டர் சத்யராஜ் அவங்களோட பொண்ணே வந்து திவ்யா, அவங்களே வந்து ஒரு நியூட்ரிஷனிஸ்ட். இது வந்து மெடிக்கல்ல வந்து ஒரு சாதாரண மக்கள் போய் பார்த்தா கூட அவங்க கிட்ட நோய் இருக்கோ இல்லையோ, ஆனா அவங்க கிட்ட இருந்து பைசாவை வந்து சுரண்டிடுவாங்க.
நான் இல்லைன்னு சொல்லுவேன். அது ரொம்ப அதிகம் ஆனது வந்து கொரோனாவுக்கு பிறகு. கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு கண்ட்ரோல்டாக இருந்தது. கொரோனாவுக்கு பிறகு ஒன்றுமில்லாத ஒரு விஷயத்தை இந்திய அரசாங்கமே அது பிரமாதப்படுத்துச்சு. அப்புறம் எங்களுக்கு என்ன, இதை இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தோம். அன்னைக்கு எங்கள் காலத்தில் பெண்கள் வெளியே வராத காலம். மருத்துவக் கல்லூரியில் தான் நீங்கள் பெண்களை நீங்கள் அதிகமாக பார்க்க இது என்ஜினியரிங் காலேஜ் பசங்களாம் எங்கள் காலேஜுக்கு வருவானுங்க. எதுக்குன்னாக்கா பொண்ணுங்களை சைட் அடிக்கணும். ஒரு கட்சி என்ன சொன்னாங்கன்னா, மதுக்கடைகளை மூடாவிட்டால் நாடு தழுவிய போராட்டம்னு டெய்லி மாதம் மாதம் டெய்லி அவங்க அந்த கட்சியில் செய்தியே வரலன்னா அப்பாவும் மகனும் மாறி மாறி சொல்லுவாங்க, கடைகளை மூடவில்லை என்று. அவங்க மாநாடு நடந்தது மகாபலிபுரத்தில். எல்லாம் குடிச்சுவிட்டு போகிற வர பஸ் மேலாம் கல்லெடுத்து வச்சாங்க. நாம் கேட்டோம், கடையை மூட சொல்கிறியே, உன் கட்சியில் உறுப்பினராக இருக்கவங்களாம் குடிச்சானா உறுப்பினர் பதவியில் நீக்கப்படுவார்கள் ஒரு உத்தரவு போட பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்றும் போடல. என் கட்சியில் உறுப்பினராக இருப்பவர்கள் ஊழல் செய்வதை தாய எப்பாடுபட்டாவது நிறுத்துவேன்னாரு. நான் சொன்னேன், உன் கட்சியில் ஒருத்தனும் வந்து சேர மாட்டான். ஏன்னாங்க, வர்றதே அதுக்கு தான். எதுக்காக உனக்கு உயிரை கொடுக்கறதுக்காக வர்றான்? உன் கட்சியில் சேர்ந்தால் எம்எல்ஏ ஆனாக்கா கான்ட்ராக்ட் கிடைக்கும், கான்ட்ராக்ட் எடுத்தால் சம்பாதிப்பேன், விட்ட காசை எடுப்பேங்கிறதுக்கு தான் அரசியல் கட்சிக்கே வர்றான். நான் யோக்கியமாக அரசியல் நடத்துவேன்னாக்கா எவன் வருவான் கட்சிக்கு?
Big Bang Tamil BBT.
நம்மளோட தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து என்சிசி கேம்ப்ல இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. அவர் வந்து சிவராமன்னு பேரு. இந்த மாதிரி என்சிசியில் நிறைய பெண்களை வந்து ட்ரெயின் பண்றாங்க. ஒரு சின்ன குழந்தை 13 வயசு ஒரு பொண்ணை பாலியல் கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க சார். அவரோட சேர்ந்து 7 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து கேட்கும்போது இவங்களுக்கு எந்த சார், இங்க ஸ்ரீமதியோட கள்ளக்குறிச்சி கேஸே இன்னும் ஓயலையே சார், பொள்ளாச்சி கேஸே இன்னும் என்ன ஆச்சுன்றது தெரியல. இவ்வளோ விஷயங்கள் இங்க இப்படி இருக்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோமே சார். பெண்களுக்கான சமுதாயம் எங்க இருக்கு?
பெண்கள் வந்து இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆண்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்கள்கிட்ட. ரெண்டும் தான் சொல்லணும், ரெண்டுமே தான் சொல்லணும். இப்போது பெண்கள் ஈஸியாக அவைலபிள். நான் தான் முதல்லயே சொன்னேன், அன்றைக்கி நான் வந்து பெண்களை பார்க்கணும்.
சின்ன குழந்தை என்ன சார் அவைலபிள்ன்றீங்க?
அதை தான் அந்த லொல்லித்தாங்கிற நாவலை பற்றி நான் உங்ககிட்ட சொன்னது அதுதான்.
13 வயசு.
அப்படி ஒரு பர்வர்டட் செக்ஸ் இருக்குது. நீங்கள் மனநல மருத்துவமனைக்கு போனீங்கன்னா பல நோயாளிகள் ஏன்டா உள்ளே இருக்கிறாங்கங்கிறத அங்கே போய் பேசுனீங்கன்னா தெரியும். நாங்கள் அந்த போஸ்டிங்கில் இருக்கும்போது ஒரு மொதல் நாள் ஒரு பேஷண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டார். பீட்டர் ஃபெர்னாண்டஸ்ன்னு பேர், ஒரு ஃபேமஸ் சைக்காலஜி, நான் இதெல்லாம் எழுதியிருக்காரு, புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. அவர் இந்த கேஸ் பாருக்கிட்டாட்டு போயிட்டார். நாங்கள் 4 பேர் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
பேசுகிறோம், அவ்வளோ தெளிவாக பதில் சொல்கிற அப்படி. அப்போ பல விஷயங்கள் பேசுகிற அப்படி. சார் இந்த பாலிடிக்ஸ் இப்படி போகுது சார், அதெல்லாம் கவனிக்காமல் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க வெளியில் உட்காந்துக்கிட்டு, நாங்கள் உள்ளே இருக்கிறோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. எங்கள் 4 பேர்த்துக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்மளை விட தெளிவாக இருக்கான் இந்த ஆள், இந்த ஆள் மென்டல் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறாங்க, என்னென்ன புரியல. அவர் இப்போ எங்கள் சீஃப் கிட்ட போய், சார் அந்த ஆளை உள்ளே வச்சுருந்தா நாங்கள் எப்படி சார் வெளியில் இருக்கிறோம், எங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசமே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு,
சரி.
எதுக்குப்பா உள்ளே வந்த அப்படின்னாரு. இங்கே ஏன் இருக்கிற அப்படின்னு கேட்டார். அது என்ன சார், பிறந்தது எப்படின்னு யோசிச்ச பற்றி பார்த்தேன். அம்மா வயிற்றுலேருந்து பிறந்ததுன்னாங்க. அம்மா வயிறு எங்கே இருக்குதுன்னு கேட்டேன். இந்த இடத்துல இருக்குதுன்னாங்க. அது உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு அப்படியே போய் அம்மா வந்து கத்துச்சு. அம்மாவை கொன்னுட்டு அப்புறம் கையெல்லாம் உள்ளே விட்டு தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அப்போ தான் தெரிஞ்சுது நமக்கு அவருக்கு என்ன வித்தியாசம். இதெல்லாம் வந்து அந்த அங்கே பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் இது அந்த பர்வர்டட் செக்ஸ் தான் மெயின் மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கிற பல கேஸ்கள். எங்களுடைய வகுப்பு தோழர் கிளாஸ்மேட்டு லவ் பண்ணார். அதாவது பீட்டர் பெர்னாண்டஸுடைய கிளாஸ்மேட் அவர் பேஷண்ட்டாக. என்ன ஆச்சு அப்படின்னா, அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணிருக்கிற ஒருதலை காதல்.
ம்.
அந்த பெண்ணுக்கு அது தெரியவே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் போய் சொல்லியிருக்காரு, நான் உன்னை உயிருக்கு உயிர் அப்படியே அந்த வழக்க டைலாக் பதில் மூஞ்சப்பாரு, முடிஞ்சு போச்சு.
ஒரு செகண்டில் வந்த shock, he became mental.
Mental.
Mental. அந்த அம்மாவை தலைமுடியை பிடிச்சி அடி அடின்னு அடித்து போட்டு கிளாஸ் ரூம்லேயே பெரட்டி எடுத்து உயிருக்கு போராடுற அளவு கொண்டு போய் அதுக்குள்ளார சுற்றி முற்றி இருக்கவங்களாம் வந்து காப்பாற்றிட்டாங்க.
ஓகே.
அவங்க பெரிய அரசியல்வாதியுடைய மனைவியாக பின்னாடி போனாங்கங்கிறது வேறு, அது பின்னாடி செய்தி. காப்பாற்றுறதுக்குள்ளார போதும் நடிச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தாக்கா கிளாஸ் ரூமில், காலேஜில், மெடிக்கல் காலேஜில் கிளாஸ் ரூமில் அந்த கொலை நடந்திருக்கும். கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டார். அட்மிட் பண்ணி நாங்கள் பார்க்கும்போது அவர் 10வது வருஷமாக இருக்கிறார். இதெல்லாம் வந்து எங்களுடைய தொழில் முறையில் நாங்கள் பார்த்த வழக்கு Cases.
Cases sir.
இது நிறையா போயிட்டே இருக்கலாம். அன்னைக்கு எங்கள் காலத்தில் பெண்கள் வெளியே வராத காலம். மருத்துவக் கல்லூரியில் தான் நீங்கள் பெண்களை நீங்கள் அதிகமாக பார்க்க இது எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, பொறியியல் கல்லூரியில் இன்றைக்கி வந்து பெண்களை தவிர ஆண்களே பார்க்க முடியாத அளவுக்கு மாறிடுச்சு. அந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? என்ஜினியரிங் காலேஜ் பசங்களாம் எங்கள் காலேஜுக்கு வருவானுங்க. எதுக்குன்னாக்கா பொண்ணுங்களை சைட் அடிக்கணும், வழி இல்லை. அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கும். என்ஜினியரிங் காலேஜில் பொம்பளையும் பார்க்க முடியாது. லா காலேஜ் ஒன்று, இந்த ரெண்டு காலேஜ்லேயும் பெண்கள் வாடையே இருக்காது. பெண்களை பார்க்கணுன்னா அக்கம் பக்கத்து காலேஜுக்கு போய் நிற்கணும், பஸ் ஸ்டாண்டில் நிற்கணும், அப்படி தான் இருக்கும். அது ஒரு காலம். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இருக்கிறோம். பஸ் ஏறுறோம், பஸ்ஸில் ஏறுறோம். பெண்களுக்கு வந்து கம்பார்ட்மெண்ட் தனியாக போடுறாங்க. இன்றைக்கி வேணான்றாங்க. பெண்களுக்கு தனி கம்பார்ட்மெண்ட் போடுறது ரிஸ்க்குங்கிறாங்க. அங்கே அட்டாக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொடுக்காத. அவங்க ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் விட்டுங்கிறாங்க.
ம்.
பாம்பேலாம் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட், இது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லாம் கிடையாதுமா. அங்கே க்யூவும் தனியாக கிடையாது. தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே பெண்களுக்காக தனி கியூ, தனி இதெல்லாம் கிடையவே கிடையாது.
சார், இப்போ இந்த நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்கல்ல சார், இப்போ இவங்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு பொறுப்புல வேற இருக்காரு. கட்சின்ற பேர்ல இவங்கெல்லாம் கட்சி என்ன சார் ஒரு போர்வையா?
கட்சின்னே எடுக்காதீங்கம்மா. அவர் ஒரு ஆண். இந்த கட்சி சொல்லி ரேப் பண்ணாருன்னு மாதிரில நீங்கள் பேசுகிறீங்க. அந்த கட்சியை சேர்ந்தவர் அவர், அவ்வளோதான்
இல்ல, இப்ப கட்சியில ஒரு கட்சியில ஏன் சேர்றோம் அப்படின்னா ஒரு
இருக்காரு. அந்த பொறுப்பில் மருத்துவக் கல்லூரியில் வந்து ரேப் நடக்குது. அவர் டாக்டருக்கு படிக்கிற இடத்துல இருந்தால் நான் பண்ணாத. இப்போ அந்த மருத்துவக் கல்லூரி டாக்டர் ரேப் பண்ணாருன்னு சொல்லுவீங்களா? அதை ரேப் பண்ணும் ஒரு டாக்டர், அவ்வளோதான். ரேப் பண்ணும் ஒரு வக்கீல், ரேப் பண்ணும் ஒரு ஆக்டர், அவ்வளோதான். Rapist is a man. Is also an actor, is also a lawyer, is also a doctor. மனிதன் தான் கற்பழிக்கிறான். அவன் துறை வேற, அவன் ஏதோ ஒரு தொழிலில் இருக்கான். அதை நீங்கள் உங்கள் விளம்பரத்துக்காக, உங்கள் டிஆர்பி ரேட்டுக்காக நீங்கள் அதை ஹைலைட் பண்ண பார்க்குறீங்க. அந்த கட்சி பேரை சொல்கிறத வச்சு அதை என்ன அந்த கட்சி தலைவர் சொன்னாரா போய் அவளை ரேப் பண்ணிட்டாங்க, இது தேவை, எதுக்காக அதை போடுறீங்க?
இல்ல, அது அவசியம் இல்லைல்ல சார். எங்களுக்கு அப்படியே சொல்றேன். அந்த மாதிரி போடணும்னு.
அந்த கற்பழித்தவர் அந்த நபர் வந்து ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே செய்தி. அதில் அந்த அரசியல் கட்சி தலைவர் சொன்னார் ரேப் பண்ண சொல்லி.
எந்த அரசியல் கட்சி தலைவரும் சொல்ல மாட்டாங்க சார்.
அப்புறம் அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
நம்ம வந்து ஒரு கட்சியில நம்ம இருக்கிறதுக்கான இது எதுக்கு அந்த கொள்கைகள் பிடிஞ்சு
அந்த கட்சியில் இப்போது ஒரு கட்சி என்ன சொன்னாங்கன்னா, மதுக்கடைகளை மூடாவிட்டால் நாடு தழுவிய போராட்டம்னு டெய்லி மாதம் மாதம் டெய்லி அவங்க அந்த கட்சியில் செய்தியே வரலன்னா அப்பாவும் மகனும் மாறி மாறி சொல்லுவாங்க, கடைகளை மூடவில்லை என்றால். அவங்க மாநாடு நடந்தது மகாபலிபுரத்தில், எல்லாம் குடிச்சுவிட்டு போகிற வர பஸ் மேலாம் கல் எடுத்து அடித்தாங்க. நாம் கேட்டோம், கடையை மூட சொல்கிறியே, உன் கட்சியில் உறுப்பினராக இருக்கவங்களாம் குடித்தானா உறுப்பினர் பதவியில் நீக்கப்படுவார்கள்னு ஒரு உத்தரவு போட பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்றும் போடல, இன்றைக்கி ஒன்றும் அவங்க போடல. ஊருக்கு தான் உபதேசம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் கட்சி நடத்த முடியாது. என் கட்சியில் வந்து பெண்களை தாயாக நினைப்பவர்களும் மகளாக நினைப்பவர்களும் சகோதரியாக நினைப்பவர்களும் தான் என் கட்சியில் சேரணும்னா எவன் சேரணும்? கமல்ஹாசன் கட்சியை ஆரம்பித்தார். நான் இப்போ ஒரு சேட்டலைட் டிவியில் இது பண்ணும்போது, ஊழல் செய்வதே என் கட்சியில் உறுப்பினராக இருப்பவர்கள் ஊழல் செய்வதை தாய எப்பாடுபட்டாவது நிறுத்துவேன்னாரு. நான் சொன்னேன், உன் கட்சியில் ஒருத்தனும் வந்து சேர மாட்டான். ஏன்னாங்க, அவன் வர்றதே அதுக்கு தான். அப்புறம் ஊழல் செய்யாதன்னா எதுக்காக உனக்கு உயிரை கொடுக்கறதுக்காக அவன் வர்றான்? உன் கட்சியில் சேர்ந்தால் எம்எல்ஏ ஆனாக்கா கான்ட்ராக்ட் கிடைக்கும், கான்ட்ராக்ட் எடுத்தால் சம்பாதிப்பேன், விட்ட காசை எடுப்பேங்கிறதுக்கு தான் அரசியல் கட்சிக்கே வர்றான். நான் யோக்கியமாக அரசியல் நடத்துவேன்னாக்கா எவன் வருவான் கட்சிக்கு? யார் வருவான்? நீங்கள் ஒன்றும் சன்னியாசி மடம் நடத்தலை, வியாபாரம் தான். இன்றைக்கி it's business based on politics.
இங்க இவ்ளோ கடுமையான ஒரு சட்டம் இங்க இல்லாததுனால தான் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இங்க நடந்துகிட்டே இருக்குல்ல. அப்ப என்ன மாதிரியான ஒரு
கடுமையான சட்டங்கள் இருக்குதுமா. இப்போ அரபு நாடுகள்லாம் நீங்கள் வந்து ரேப் பண்ணாக்கா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொண்டு வந்து நிறுத்துவாங்க, ஒரு மைதானத்தை நிறுத்துவாங்க, கல்லால் அடித்து கொள்ளுவாங்க.
ம்.
அதை விட கொடுமையான மரணம் எதுவுமே இருக்க முடியாது. கல்லால் அடித்து கொள்ளுவாங்க. அவங்களுடைய நாட்டு இளவரசி ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவனை வந்து லவ் பண்ணிட்டாங்க. க்ளீனாக சொல்லிட்டாங்க, கல்லால் அடித்து கொல்லுன்ட்டாங்க, கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அப்போ அவங்க பாட்டி கல்லால் அடித்து இது பண்ணாதீங்க, ஷூட் பண்ணி கொண்டு விடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அது ஒரு அமெரிக்கன் ஃபோட்டோகிராஃபர் அங்கே போய், அப்போ தான் இந்த செல்ஃபோன் மாதிரியான ஒரு சிகரெட் லைட்டரில் இருக்கக்கூடிய கேமரா யூஸ் பண்ணி அதை பிக்சரைஸ் பண்ணிட்டார். A princess is assassinated, அது மர்டர்ட் அப்படின்னு போட்டு அதை எடுத்துட்டார். வேர்ல்டு ஃபேமஸ் அது. அங்கே வந்து இளவரசியாக இருந்தால் கூட தண்டனை, ஆனால் அங்கே தப்பு நடக்கலைன்றீங்களா?
ம்.
எவ்வளோ என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியும். ஒரு பிரபல 5 ஸ்டார் ஹோட்டலில் இருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அப்போ நான் வந்து செக்ஸாலஜி, அந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட் டிசீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன். என்ன சார், ஒரு வந்தீங்கன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் எங்கள் ஹோட்டலில் டூரிஸ்ட் வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை கூட அவளை கூப்பிட்டுட்டு என்னையா கூப்பிட்றாங்க, இது பிரச்சனை உங்களுக்கு தான் சார் அப்படின்னு. அங்கே போனால் ஒரு 30 பேர்
30 பேர்.
அரபு நாட்டிலேருந்து தாய்லாந்து போயிட்டு வர்றாங்க. எல்லோரும் மாட்டிக்கிட்டாங்க. 30 பேர்த்துக்கும் பால்வினை நோய்கள். அந்த குரூப் லீடரு, சார் ஊருக்கு போனோம்னா எங்களை துண்டு துண்டாக வெட்டி கொண்டு போடுவாங்க சார், எப்படியாவது காப்பாற்றுங்க. நல்ல காலம் பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரே ப்ராப்ளம் தான் இருந்தது. அன்னைக்கே வந்து ட்ரக் வாஸ் அவைலபிள், சிங்கிள் டோஸில் சரி பண்ணிடலாம், 2 நாளில் சரியாயிடும்.
ஓகே.
எல்லாம் போட்டு எல்லாம் அப்போ சொல்கிறாங்க, சார் இதோடு நாங்கள் போய் இறங்கியிருந்தோம்னா பிளேனை விட்டு இறங்க விட்டுருக்க மாட்டாங்க, பிளேனோடு எங்களை ஷூட் பண்ணி கொண்டுட்டுருப்பாங்க. ஆக என்ன, அவன் தப்பு பண்ணுறான், வெளிநாட்டில் போய் தப்பு பண்ணிட்டு வர்றான். அரபு நாடை சேர்ந்தவர்கள்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டுக்கு போயிடுறாங்க, அங்கே போய் தவறுகளை பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க.
ம்.
தவறை நிறுத்த முடியல, தவறு பண்ணுற இடம் வேறையா இருக்கு, அவ்வளோதான். செய்டர்ஸுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு, அவங்கெல்லாம் இப்போ போக முடியாது.
ம்.
அவனுக்கு இப்போ நம்ம ஹார்பருக்கு வந்த உடனே எப்படியோ பர்மிஷன் வாங்கிட்டு வந்து வெளில போய் ஆட்டமான ஆட்டம் ஆடிவிட்டு என்கிட்ட வந்து வைத்தியம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் அங்கே தான் அவங்க கிளினிக் வச்சுருந்தேன், தம்பச்சி டிஸ்ட்ரிக்ட். அந்த அந்த ஊர் ஈஸ்ட் யூரோப்பியன் இந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரிலேருந்து ஷிப் வருதுன்னா நான் ரெடி ஆகிடுவேன். எப்படி இன்றைக்கி 30 பேர் தேரும் நமக்கு.
சார், இப்போ இது நடுவில்
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் தவிர்க்க முடியாத, தடுக்க முடியாத விஷயங்கள்.
இந்த இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்கல்ல மெடிக்கல் மாஃபியான்னு வந்து, ஏன் நம்ம சத்யராஜ் அவங்களோட பொண்ணு திவ்யா அவங்களே வந்து ஒரு நியூட்ரிஷன், அவங்க வந்து ஒரு கொஞ்சம் சத்யராஜ், ஆக்டர் சத்யராஜ் அவங்களோட பொண்ணே வந்து திவ்யா, அவங்களே வந்து ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டு.
யார் யார்? ஆமாம், சரி சரி,
அவங்க வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வந்து மெடிக்கலில் வந்து ஒரு சாதாரண மக்கள் போய் பார்த்தா கூட அவங்கக்கிட்ட நோய் இருக்கோ இல்லையோ, ஆனால் அவங்ககிட்ட இருந்து பைசாவை வந்து சுரண்டிடுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த ஸ்கேனு, எம்ஆர்ஐ ஸ்கேனு, இல்லை வந்து இந்த ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுக்கணும், சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரமணா படம் ரேஞ்சில் தான் இங்கே நடக்கிறன்ற மாதிரி பீயிங் அ டாக்டர் அவங்களே இப்போ இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வச்சிருக்காங்க சார். இப்போ சுற்றி அந்த மாதிரிலாம் நடக்கிற மாதிரி தானே இருக்கு. மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்கல்ல சார்.
அதே நான் இல்லைன்னு சொல்கிறேன். அதே ரொம்ப அதிகம் ஆனது வந்து கொரோனாவுக்கு பிறகு தான். கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு கண்ட்ரோல்டாக இருந்தது. கொரோனாவுக்கு பிறகு ஒன்றுமில்லாத ஒரு விஷயத்தை இந்திய அரசாங்கமே அது பிரமாதப்படுத்துச்சு. அப்புறம் எங்களுக்கு என்ன, இதை இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தணும்.
பூலோகத்தில் நம்ம கேள்விப்படாத டிசீஸ்மா கொரோனா. தடுப்பூசி போட்டாக்க அந்த நோய் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் எங்களுக்கு கொடுத்த படிப்பு. இந்த கொரோனாவில் மாத்திரம் ஒரு டோஸ் போட்டாலும் நிற்காது, ரெண்டாவது வேக்சின் போடணும், ரெண்டாவது வேக்சின் போட்டாலும் நிற்காது, பூஸ்டர் டோஸ் போடணும்னு 3 மருந்து விற்றான். ஃப்ராடு. கேள்வி கேட்டோம், எப்படிடா என்னடா இது வேக்சின்னு சொல்கிற? நாங்கள் கேள்விப்படல, வேக்சின் போட்ட அப்புறம் வரும்னா அப்போ அந்த வேக்சின் எதுக்காக போட்டேன்? என்ன பண்ணாங்க தெரியுமில்ல? ஒரு சேட்டலைட் டிவியில் பேசினேன், இனிமேல் அவரை கூப்பிடாதுன்ட்டாங்க.
ஏன் நீங்க கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா பேசுனீங்க?
ஆமாம், நான் பாட்டுக்கு போய் கேட்டதுக்கு பதில் வரல. எப்படி அந்த நோய் வந்து ஒரு 6 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளார அந்த வைரஸை நீ ஸ்டடி பண்ணி அது ஒரு ஆன்டிஜனை கண்டுபிடிச்சி அதில் என்ன விஷத்தை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த விஷத்துக்கான முறிவையும் கண்டுபிடிச்சி அது ஒரு வேக்சினாக நீ எப்படி தயார் பண்ண?
எவ்வளோ நாள் பீரியட் எடுத்துப்பீங்க யூஸ்வலி?
அம்மா, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுமா ஸ்டடி பண்ணுறதுக்கு? நம்ம ஒரு வேக்சினை எப்படி தயார் பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு? அந்த இப்போ கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் டிசீஸ் வருது, அந்த ரத்தத்தை எடுத்து என்ன பூச்சி உள்ளே பூந்துருக்குன்னு முதல் கண்டுபிடிக்கிறது எனக்கு 6 மாதம் ஆகும். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு பூச்சி இருக்குதுன்னு வச்சுங்க, கொரோனா பேஷண்ட்டு எல்லாத்துக்கிட்டையும் அந்த பூச்சி இருந்தாக்கா இதுதான் காரணம்னு நம்ம இது பண்ணுவோம்.
பட் அது அந்த மாதிரி தானே இருக்கு.
அதுக்கே எனக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு 1000 கேஸாக அதை நான் பார்க்கணும்.
கொரோனான்றது காமன்ன்ற மாதிரி தானே சார்?
கொரோனா காமன்மா, பார்த்த உடனே ஒருத்தர் எடுத்துட்டு இதுதான் காரணம்னு நான் சொல்லக்கூடாது. அதுக்கு எனக்கு ஆதாரம் வேணும். 1000 கேஸ் பார்த்தா 1000 கேஸ்லேயே அதே பூச்சி தான் இருக்குது, ஸோ இது தான் இருக்கும், அப்படி தான் நான் கண்டுபிடிப்பேன். கண்டுபிடிச்சதுக்கு பிறகு அதை வந்து சோதனை சாலையில் பரிசோதிப்பேன். சோதித்து அந்த வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ ஒரு பேரசைட்டோ அந்த பூச்சியில் எந்த பகுதியிடா விஷமாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
அதை கண்டுபிடிச்சி அந்த விஷம் என்ன வகையான புரோட்டீனுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நான் கல்ச்சர்லாம் போட்டு பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். சரி, ஒரு 6 மாதம் ஆகும். 6 மாதம் ஆனதுக்கு பிறகு அதுக்கான விஷம் முறிவு பலவேறு வகையான முறிவுகளை நான் பயன்படுத்துவேன். எதில் கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ் ஆகுங்கிற தெரியறதுக்கு ஒரு வருஷம் எனக்கு டைம் வேணும். அந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு அதை நான் தயார் பண்ணதுக்கு பிறகு 1000 பேர்த்துக்காக, ஜனத்துக்கு வந்து 10,000 பேர் இருக்காங்கன்னா ஒரு 1% பாப்புலேஷனுக்காக 2% பாப்புலேஷனுக்காக நான் போடணும். அதான் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு நான் போட்டு முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த வேக்சினை கொடுத்துடணும்.
ஓகே.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வைரஸை நான் ஏற்றணும்.
ம்.
ஏற்றுனாக்கா இந்த வேக்சினை ஆக்டிவாக நிச்சயமாக தடுக்கணும்னாக்கா அவனுக்கு அந்த நோய் வரக்கூடாது. வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த வேக்சின் உபயோகம் இல்லை. அதுக்காக ஹியூமன் வாலண்டியர்ஸை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்படி தான் வேக்சின் தயார் பண்ணி இதுக்கெல்லாம் சேர்ந்து செய்கிறதுக்கு 2 வருஷம் ஆகும். கொரோனா நேற்று வருது, மறுநாள் காலையில் வேக்சின் மருந்து கடையில் ரெடியாக இருக்குது. எப்படி? மேன்மேட் வைரஸ் ரெடி பண்ணிட்டு விட்டானுங்க. ரெடி பண்ணிட்டு.
Big Bang Tamil BBT.